Hello all, welcome to SivaKalai's World. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா ஒரு ஸ்வீட் பணியாரம் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் பணியாரம் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா SivaKalai's World சேனலை subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த குழிப்பணியாரத்துக்கு தேவையானது என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன் இந்த மெஷரிங் கப்பால். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி மே ஈக்குவல் ரேஷியோவில் தான் எடுத்துக்கணும். அடுத்து அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கணும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் டூ டு த்ரீ டைம்ஸ் வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை ஊற வைக்கலாம். Minimum four to five hours வரைக்கும் ஊற வைக்கலாம். நான் ஓவர் நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை அரிசி உளுந்து எல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும்போது ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நல்லா கெட்டியான பதத்துக்கு அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து திக்காக தான் அரைச்சிக்கணும். ரொம்ப நம்ம தண்ணியை ஊற்றிடக்கூடாது. ஏன்னா நம்ம அதில் வெள்ளைப்பாகு வேறு சேர்ப்போம், அப்புறம் மாவு இலக்கம் கொடுத்துரும். அதனால் இந்த மாதிரி அளவுக்கு கெட்டியாக மாவு அரைச்சிட்டு வந்துட்டு இதை நம்ம மாவை புளிக்க வச்சிடலாம். மாவு எந்த அளவுக்கு புளிச்சிருக்கோ அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா குழிப்பணியாரம் வந்து நல்லாயிருக்கும். மாவு புளிக்கலை அப்படின்னா உள்ளே பார்த்திங்க அப்படின்னா சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இதில் நான் உப்பு எதுவுமே சேர்க்கல. இப்போ பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு புளிச்சிருக்கு அப்படிங்கிறது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா திக்காக இருக்கணும். இப்போ அதில் நான் ஒரு பாதி அளவு மாவு மட்டும் இப்போ இனிப்பு பணியாரம் செய்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இதுக்கு பாகு காய்ச்சறதுக்கு ஒரு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் நான் வெல்லத்தை எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு தேங்காய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் நான் சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. இப்போ நம்ம பாகு காய்ச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அந்த வெல்லத்தை கரைச்சி விட்டுக்கலாம். வெல்லத்தில் சப்போஸ் தூசி மண் கல் ஏதாவது இருக்கும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வடிகட்டிடுங்க. என்னுடைய இந்த வெல்லத்தில் பார்த்திங்கன்னா எதுவும் தூசி எதுவும் இல்லை, அதனால் நான் அப்படியே கரைச்சிக்கிறேன். நல்லா பாகு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக வர அளவுக்கு, பதம்லாம் பார்க்க வேண்டியதில்லை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கையில் ஒட்டுற அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். கம்பி பதம்லாம் இதுக்கு தேவையில்லை. இப்போ நம்ம எடுத்துருக்கிற மாவில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்து ஏலக்காய் தூளை சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பாகு கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்ந்து நல்லா நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். மாவு திக்காக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம அந்த வெள்ளை பாகு சேர்க்கும்போது கொஞ்சம் இலக்கமாக இருக்கும் மாவு. அப்போ தான் நம்ம ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா மாவு தண்ணியாகவே அரைச்சிட்டோம் அப்படின்னா இந்த பாகு சேர்த்து நம்ம குழிப்பணியாரத்தில் ஊற்றும் போது ரொம்ப மாவு தண்ணியாயிடும். அதனால் பார்த்துக்கோங்க.
இப்போ நம்ம பணியாரக்கல் அடுப்பில் வச்சு பணியாரத்தை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து நான்ஸ்டிக் பணியாரக்கல் தான் எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு எல்லா குழியிலையும் கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றிக்கிறேன். நல்ல நல்லெண்ணெயை ஊற்றிக்கிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு குழியாக நம்ம மாவு ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு. அப்படியே நம்ம இன்னொரு பக்கத்தை திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூனோ இல்லை கரண்டியோட பேக் சைடு அந்த மாதிரி அதை வச்சுட்டு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் வேகட்டும், மூடி வச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய குழிப்பணியாரம் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா குழிப்பணியாரம் நல்லாவே இருக்கும். அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஃப்ளேமை வந்து அதிகப்படுத்திட வேணாம். இல்லை அப்படின்னா ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கருகிடும். அதனால் ஃப்ளேமை வந்து மீடியத்துலேயே வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பணியாரம் எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உள்ளே பாருங்கள், மாவு புளிச்சிருந்ததுனால தான் ஃப்ளஃபியாகவும் அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கு பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் இந்த பணியாரம். நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் குழி பணியாரத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத
இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலையும் subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.